Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் Vignesh Dhayalan. நம்ம சேனலில் mutual fund, stock market, tech tips and banking process இது எல்லாம் சிம்பிளாக நம்ம லாங்குவேஜில் தமிழில் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்கள் லைஃப்பில் மணி ஹேண்டலிங் டிஜிட்டல் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண இந்த சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இந்தியாவில இருந்து யூஎஸ் ஸ்டாக்ஸ்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம எப்படி இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது? அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கும்போது புரோக்கர் ஆப் வந்து கண்டிப்பாக வந்து சென்ட்ரல்ல இருக்கும். ஸோ நம்ம அந்த புரோக்கர் ஆப் மூலியமா யூஎஸ் ஸ்டாக்ஸை வந்து நம்ம வந்து பை செல் வந்து பண்ணலாம். ஸோ நீங்க யூஎஸ் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு புரோக்கர் ஆப் வந்து தேவைப்படுது இல்லையா? அந்த மாதிரி நம்ம புரோக்கர் ஆப்ஸ் வந்து பார்க்கும்போது நிறைய ஆப்ஸ் வந்து இருக்கு. அதுல ஒரு புரோக்கர் ஆப்ல தான் வந்து நம்ம வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண போறோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அப்போதான் நீங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட்டை வந்து ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ண முடியும். நீங்கள் யூஎஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண புரோக்கர் ஆப்ஸ் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். அதில் ஒரு 5 புரோக்கர் ஆப்ஸ் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், நம்மளோட கார்டில் வந்து கொடுத்துருக்கேன். நம்ம இன்னைக்கு எந்த புரோக்கர் ஆப்ல வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Interactive Brokers சொல்லுவாங்க. இதுல தான் நம்ம வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண போறோம். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கான லிங்க் வேணும் அப்படின்னா அதையும் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். ஜஸ்ட் நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரக்டா அந்த பேஜுக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்க கூகுள் வந்து ஓப்பன் பண்ணீங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு IBKRன்னு வந்து நீங்க வந்து சர்ச் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா interactivebrokers.co.in வந்து உங்களுக்கு வந்து வெப்சைட் வந்து கிடைக்கும். அந்த வெப்சைட் வந்து நீங்க வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா குக்கீஸ் வரும். அது வந்து ரிஜெக்ட் வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா ஓப்பன் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்மளோட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ண போகிறோம். இங்கே வந்துட்டு உங்களோட இமெயில் ஐடி அட்ரஸை வந்து ஃபுல்லாக வந்து என்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட இமெயில் ஐடி என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூசர் நேம்னு இருக்குல்ல, இதில் உங்களோட யூசர் நேம் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அங்கே இருக்கிற ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஆல்ரெடி யாரும் வந்து யூஸ் பண்ணிருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து லோயர் கேஸ்ல வந்து இருக்கணும். அப்புறம் வந்து நம்பர்ஸ் வந்து மிக்ஸ் ஆயிருக்கணும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட யூசர் நேம் வந்து செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட பாஸ்வேர்டை வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு கொஞ்சம் செக்யூரா இருக்க முடியாது, நீங்கள் வந்து என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டு அதே பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்ட்ரி கேட்டிருக்கு. நீங்கள் எந்த கண்ட்ரியோ அந்த கண்ட்ரியை வந்து செலக்ட் பண்ணணும். நம்ம வந்து இந்தியா, ஸோ இந்தியாவை செலக்ட் பண்ணிட்டு கிரியேட் அக்கௌண்ட் வந்து கொடுத்துக்குங்க. கிரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி வந்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ணணும். ஸோ உங்களோட இமெயிலுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்திருக்கும். நீங்கள் உங்களோட ஜிமெயில் வந்து ஓப்பன் பண்ணுங்க. அதில் வந்திருக்க மெயிலை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க.
அந்த மெயிலை ஓப்பன் பண்ணிட்டு கன்ஃபார்ம் இமெயில் இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வெரிஃபை ஆகும். வெரிஃபை ஆனதுக்கப்புறம் டேரெக்டாக இந்த பேஜுக்கே வந்து அதுவே வந்து கூட்டின்னு வந்துடும். நெக்ஸ்ட் இந்த பேஜில் வந்துட்டு உங்களோட அக்கௌண்ட் டைப்பை வந்து செலக்ட் பண்ண போறீங்க. இது இண்டிவிஜுவலாக இல்லை ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களோட ஸ்டேட் வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அதை வந்து சர்ச் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் எங்கே ட்ரேட் பண்ண போறீங்க அப்படின்னு செலக்ட் பண்ணணும். நம்ம வந்துட்டு யூஎஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸ் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் இந்தியன் மார்க்கெட்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்தியன் ஸ்டாக்ஸ் மட்டும் தான் நீங்கள் வந்து பை செல் வந்து பண்ண முடியும். நீங்கள் யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் அக்கௌண்ட்டே வந்து ஓப்பன் பண்ணீங்க. ஸோ நீங்கள் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட் வந்து செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் வந்து கேட்குது. இங்கே உங்களோட நேம் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேம், மிடில் நேம், அப்புறம் லாஸ்ட் நேம். நீங்கள் மிடில் நேம் இல்லை அப்படின்னா அது வந்து விட்டுடலாம், அது வந்து ஆப்ஷனல் தான். நெக்ஸ்ட் உங்களோட அட்ரஸை வந்து இங்கே என்டர் பண்ணிக்கங்க. லைன் 1 லைன் 2ன்னு இருக்கும், அதை வந்து ஃபுல்லாக என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிட்டி இருக்கும். உங்களோட சிட்டி அப்புறம் ஸ்டேட் இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களோட பின்கோடை வந்து என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. உங்களோட மொபைல் நம்பர் இங்கே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பர்சனல் இன்ஃபர்மேஷனில் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் மேரிட்டல் ஸ்டேட்டஸ் வந்து செலக்ட் பண்ணிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் ஆஃப் டிபெண்டன்ஸ் வந்து கேட்குது. அதை எத்தனை பேரோ அதை வந்து செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் டேக்ஸ் ரெசிடென்சியில் வந்து இந்தியா வந்து செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து உங்களோட பேன் கார்டு நம்பரை வந்து ஃபுல்லாக என்டர் பண்ணிக்கங்க. உங்களோட பேன் கார்டு நம்பர் ஃபுல்லாக என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கீழே வாங்க. நெக்ஸ்ட் உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில் வந்து கேட்டிருக்கு. அதோட ஸ்டேட்டஸ் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து உங்களோட கம்பெனி நேமு அப்புறம் கம்பெனி அட்ரஸ் இதெல்லாம் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இருக்கிற டீட்டெயில் ஃபுல்லாக என்டர் பண்ணிட்டு உங்களோட ஆக்குபேஷன் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் வெல்த்னு வந்து இருக்கும். நீங்கள் அங்கே எம்ப்ளாயின்னு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இன்கம் ஃப்ரம் எம்ப்ளாயி, அதாவது சேலரின்னு வந்து வந்துடும். அப்படி இல்லை நீங்கள் வேற ஏதாச்சும் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது இங்கே வந்து ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எதுவுமோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கீழே வந்தீங்கன்னா அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டிருக்கு.
நீங்கள் உங்களோட சேவிங்ஸை ஸ்மார்ட்டாக கன்வெர்ட் பண்ண விரும்புறீங்களா? அதுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி, லம்சம், இஎல்எஸ் மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்கு. உங்களுக்கு ரிஸ்க் மேனேஜ் பண்ண தெரிஞ்சா இதுதான் பெஸ்ட் ரூட்டு. ஸோ நான் ஒரு AMFI register mutual fund distributor. So உங்கள் கோலுக்கு சூட்டாக வர ஃபண்டை செலக்ட் பண்ண நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். உங்களோட மந்த்லி சேவிங்க்கு க்ரோத் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்கள் வெல்த்தை பில்ட் பண்ண நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
இங்கே வந்துட்டு நீங்கள் யூஎஸ்டி தான் வந்து கொடுக்கணும், வேற எதுவும் கொடுக்காதீங்க. வேற ஏதாச்சும் கரன்சி இருந்தால் அதை கொடுக்காதீங்க, யூஎஸ்டி வந்து கொடுத்துக்குங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கு. உங்க ஒரு 3 கொஸ்டின் இருக்கும். அந்த 3 கொஸ்டின் வந்து நீங்களே வந்து செலக்ட் பண்ணிட்டு நீங்களே வந்து அதுக்கு வந்து ஆன்சர் வந்து கொடுத்துக்குங்க. இது வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்கு தான். அது கொடுத்துட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து இங்கே என்டர் பண்ணணும். இந்த பாப்பப் விண்டோவில் உங்களோட ஓடிபி வந்து என்டர் பண்ணிட்டு நீங்கள் வந்து சப்மிட் வந்து கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து போகும். இங்கே கான்ஃபிகர் your trading account வந்ததுக்கு அக்கௌண்ட் டைப் பார்த்தீங்கன்னா வந்து கேஷ்ல வந்து கொடுத்துக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்கம் அண்ட் ஒர்த் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட ஆனுவல் இன்கம் அப்புறம் நெட் ஒர்த் இதெல்லாம் நீங்கள் வந்து இங்கே என்டர் பண்ணணும். இதை செலக்ட் பண்ணும்போது இந்தியன் கரன்சியில் வந்து செலக்ட் பண்ணாதீங்க, யூஎஸ்டியில் வந்து நம்ம வந்து பண்ணணும். ஸோ நம்மளோட சேலரியை யூஎஸ்டிக்கு வந்து நமக்கு வந்து கன்வெர்ட் பண்ணால் எவ்வளோ வருமோ அதை வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட நெட்ஒர்த் இதில் வந்து செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் வந்துருக்குல்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 இருக்குல்ல, அது மூணுத்தையும் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு உங்களோட ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ நாள் இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட நாலேஜ் லெவல் இதெல்லாம் வந்து கேட்டிருக்கோம், அதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து கீழே வாங்க. ஃபுல்லாக கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டினியூ ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் வந்து போகும். இங்கே டெரிட்டரி பெனிஃபிட்ஸ் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்கு. இதில் வந்து இந்தியா வந்து கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு கீழே வந்தீங்கன்னா சிக்னேச்சர் வந்து இருக்கும். இங்கே வந்து டிஜிட்டலாக சிக்னேச்சர் பண்ண போகிறோம். உங்களோட நேம் என்னமோ அதை வந்து இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு கண்டினியூ வந்து கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா ரிவ்யூ அண்ட் சைன் அக்ரிமெண்ட் வந்து வரும். நீங்கள் ஒன்ஸ் ஃபுல்லாக வந்து செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை ஃபுல்லாக ஒரு டைம் வந்து படித்து பார்த்துங்க. படித்து பார்த்துட்டு கீழே வந்தீங்கன்னா அக்ரிமெண்ட் அண்ட் டிஸ்க்ளோசர்னு இருக்கும். இங்கே வந்துட்டு ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் ஆல் வந்து கொடுத்துக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க, என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து டீட்டெயில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு செலக்ட் ஆல் கொடுத்துட்டு கீழே வந்தீங்கன்னா அகைன் வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து கேட்டிருக்கு. ஐ மீன் நீங்கள் வந்து அந்த நேம் என்டர் பண்ணீங்களா, சேம் நேம் இங்கே வந்து அப்படியே வந்து என்டர் பண்ணிட்டு நீங்கள் வந்து கண்டினியூ வந்து கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். Your account is ready to கோன்னு வரும். இங்கே வந்துட்டு கோ டு லாகின் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அவங்களோட பேஜுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். இங்கே வந்துட்டு அக்கௌண்ட் வந்து லாகின் ஆகாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட மெயில் வந்து ஓப்பன் பண்ணுங்க. உங்களோட ஜிமெயிலுக்கு வந்து ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணலாம். நீங்கள் இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு உங்களோட ஜிமெயில் வந்து ஓப்பன் பண்ணீங்க. ஜிமெயிலை வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா Interactive Brokers அக்கௌண்ட் அப்ரூவல்னு இருக்கும். இதை வந்து ஓப்பன் பண்ணிங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டு உங்களோட யூசர் நேம் கொடுத்தீங்களா, அந்த யூசர் நேம் வந்து இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் அங்கே பாஸ்வேர்டு என்டர் பண்ணீங்களா, சேம் பாஸ்வேர்டு அதையே வந்து இங்கே என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிட்டு லாகின் வந்து கொடுங்க. லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அந்த ஓடிபி என்டர் பண்ணி லாகின் வந்து கொடுத்துக்குங்க. லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து கீழே வந்துட்டு கண்டினியூ வந்து கொடுத்துக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இங்கே யூஎஸ்ல வந்து ஷோ ஆகுது. நீங்கள் வந்து பேங்க்ல வந்து அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணால் அங்கே வந்து அமௌண்ட் வந்து வரும். அதுக்கான டீட்டெயில் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பேங்க்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்களோ அந்த பேங்க் நேம் வந்து இங்கே வந்து என்டர் பண்ணுங்க. சென்டிங் இன்ஸ்டியூட் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு அந்த பேங்க் நேம் வந்து என்டர் பண்ணிட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பரு, அப்புறம் அக்கௌண்ட் நம்பரில் இருக்க நேம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களோட டெபாசிட் அமௌண்ட்டை வந்து இங்கே வந்து கொடுக்கணும். நீங்கள் எவ்வளோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து இங்கே என்டர் பண்ணிட்டு கெட் வயர் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். அந்த இன்டராக்டிவ் புரோக்கர்ஸோட அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து ஃபுல்லாக வந்து ஷோ ஆகும். உங்களுக்காக ஒரு அக்கௌண்ட் நம்பர் வந்து கிரியேட் ஆகிருக்கும். அக்கௌண்ட் நம்பரு, அப்புறம் வந்து IFSC கோடு, இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து கிரியேட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஷோ ஆகும். அக்கௌண்ட் நம்பர், ஷிஃப்ட் கோடு இதெல்லாம் வந்து ஷோ ஆகும். நீங்கள் எந்த நேம்ல வந்து நீங்கள் வந்து ஃபண்டு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமோ அந்த டீட்டெயில் எல்லாம் இருக்கும். நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க ஃபியூச்சர் யூஸ்க்கு. அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து ஃபண்டை வந்து மூவ் பண்ணிவிட்டு உங்களோட ட்ரேடிங் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் டீட்டெயிலாக இதில் வந்து எப்படி ஒரு ஸ்டாக்கை வந்து பை பண்ணுறது, செல் பண்ணுறது, இதை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக ஒரு வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணி அப்லோட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வேறு ஏதாச்சும் புரோக்கர் சைட்டில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான டியூட்டோரியல் வீடியோ நம்ம வந்து மேக் பண்ணி அப்லோட் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் உடனே உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.